Uncle is very wrong uncle. M G R அவர்கள் ஆரம்பிச்ச அந்த கட்சியை கட்டி காக்கிறது யாரு? இன்னைக்கு அந்த கட்சி எப்படி இருக்குது அதை நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணுமா என்ன? அதனால என்ன வேஷம் போட்டுக்கிட்டு பாஜக இங்க தமிழ்நாட்டுக்குள்ள வந்தாலும் அவங்க வித்தை எல்லாம் இங்க வேலைக்கே ஆகாது. பொருந்தா கூட்டணியா இந்த பாஜக கூட்டணி இருக்கிறதுனால இப்ப ஆட்சியில இருக்கிற இந்த வெற்று விள- விளம்பர மாடல் திமுக என்ன செய்யுதுன்னு தெரியும்ல? தாமரை இலையில தண்ணியே ஒட்டாது. தமிழக மக்கள் மட்டும் எப்படி ஒட்டுவாங்க? இல்ல நாங்க தெரியாம தான் கேக்குறோம். நீங்க ஆட்சிக்கு வந்தது ஒட்டுமொத்த மக்களுக்கும் நல்லது செய்யவா, இல்ல நம்மளுடைய இந்த இஸ்லாமிய நண்பர்களுக்கும் இஸ்லாமிய தோழர்களுக்கும் எதிராக சதி செய்யவா? உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா நாங்க கேட்கிற கேள்விகளுக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொல்லுங்க.
அவருடைய தராதரம் அவ்வளவுதான். அவருடைய தராதரம் ஒரு மாநில முதலமைச்சர், ஒரு பெரிய கட்சியினுடைய தலைவர், நாற்பது ஆண்டு காலம் அரசியல்ல இருக்கிறாரு. நேற்று அரசியலுக்கு வந்துட்டு அவர் அது மாதிரி சொல்றதெல்லாம் தரம் தாழ்ந்து விமர்சனம் செய்யறாரு. மக்கள் நல்ல பதில் சொல்லுவாங்க அதுக்கு. நாங்களும் தேர்தல் அதுக்கு நல்ல பதில் சொல்லுவோம். அதுல எல்லாம் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஒருத்தரை வந்து தவறா எப்படி ஒரு இவ்வளவு பெரிய மாநில முதலமைச்சர் ஒருத்தர் வந்து அவர்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இப்பொழுது யார் கையில் இருக்கிறது என்று கேட்கின்றார்கள். பாவம், அறியாமையின் காரணமாக பேசுவதாக நான் பார்க்கின்றேன். இது கூட தெரியாமல் ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கின்ற சொன்னால் அவரை நம்பி எப்படி தொண்டர்கள் இருப்பார்?
ஸ்டாலின் மாமாங்கிறாரு. அது வந்து ஒரு முதலமைச்சர் இருக்கிறாங்க. எனக்கு முதலமைச்சர் மேல ஆயிரத்தி எட்டு கருத்து வேறுபாடுகள் இருக்கு, சரிங்களா? நீங்க மேடையில பேசும் பொழுது முதலமைச்சரை மாமா அப்படிங்கிறீங்க. இது சினிமால கேட்கறதுக்கு நல்லா இருக்குங்கன்னே ரெண்டு பேர் விசில் அடிப்பாங்க, ரெண்டு பேர் கை தட்டுவாங்க. யாரோ திமுக அமைச்சர் வந்து விஜய் அவரை பார்த்து பூமர்னு சொன்னா எப்படி இருக்கும் இன்னைக்கு? ஏங்க நீங்க பூமர் மாதிரி பேசுறீங்க, ஐம்பத்தொரு வயசுல பூமர் மாதிரி பேசுறீங்க, நீங்க பேசுறதுக்கும் கீழே இருக்கிறதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னா விஜய் அவர்கள் மனசு கஷ்டப்படுமா கஷ்டப்படாதா? ஏன்னா அதே வார்த்தையை நாம் பயன்படுத்துவதற்கு எவ்வளவு நேரம்? ரெண்டு நிமிஷம் போதும்.
ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களை விமர்சிக்க கூடாது என்று நாம் சொல்லவில்லை. அதிகாரத்தின் மீது இருக்கிற வெறி திமுக மீதான வெறுப்பாக மாறுகிறது, அவ்வளவுதானே தவிர கொள்கை சார்ந்த விமர்சனங்களாக இல்லை.
ஆமா, அது பாசிசம் அப்படின்னு சொல்றாரு. அது பாசிசம்னு முதல்ல அவருக்கு என்னன்னு தெரியுமான்னு தெரியல. இதை பத்தி விலாவரியா நான் பேசணும்னு நான் நினைக்கிறேன். அதனால I don't want make it short. அவர் சொல்ற மாதிரி ஆங்கிலத்தில் நடுவில் கொஞ்சம் பேசுவேன். He doesn't have the right to call Mister Prime Minister சொல்ற அளவுக்கு ஒன்றும் விஜய் வளர்ந்துடல. சாரி, வரட்டுமா?
எனக்கு புரியலன்னா, தமிழக முதலமைச்சர் எல்லாரையும் அப்பான்னு கூப்பிட சொல்றாரு, இவர் அங்கிள்னு கூப்பிடுறாரு. அப்ப இவர் வந்து தமிழ்நாட்டுல இருக்கிறாரா இல்லையா என்னன்னு தெரியல. அட்லீஸ்ட் அவர் அப்பான்னு கூப்பிடுற மாதிரி அட்லீஸ்ட் மாமான்னு கூப்பிட்டாலும் பரவாயில்ல, அங்கிள்னு கூப்பிடுறாருன்னா அது எல்லாமே அரசு ஒரு வேளை எழுதி கொடுத்தவர் அப்படி எழுதி கொடுத்துட்டாரு, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. வசனம் எழுதி கொடுத்தவர் அங்கிள் மிஸ்டர் பி எம் அப்படின்னு கொடுத்தாரு. திடீர் திடீர்னு கத்துறாரு, திடீர் திடீர்னு குறைக்கிறாரு. ஆச்சரியமா இருக்கு எனக்கு. பயந்துட்டேன் திடீர்னு, நடந்தே காட்டுவோம் அப்படின்னு. அப்புறம் திடீர் குறைக்கிறாரு. ஆனா, நான் ஏற்கனவே